ஒரு வழியாக இட்லி கடை வேலையிலேருந்து பாத்திரம் தொலைக்கிற வேலை வரையும் எல்லாம் முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து தூங்கலான்னு பார்த்தா தினைக்கும் அதே பழக்கமாகி போகுது. உடம்பு ரொம்ப ஊதி போகுது. தூங்குற கதையே இருக்கக்கூடாது, அப்படி இப்படி வளாத்தணும். இவ வேற கழனிக்கு போனோன்னா வாடின்னா இன்னும் வராத, என்ன பண்ணுறான்னு தெரியல. என்ன எல்லா வேலையும் முடிஞ்சுதா இல்லையா? என்னதான் வேலை செய்வே தெரியல. அப்படியே எவ்வளோ நேரம்? அக்கா நீ வேற அமைதியாரு. இந்த மனுஷங்கிட்ட மாடை ஓட்டி கொடுத்துங்களே ஒரு வழி ஆகிப்போகுது. கொம்பை எடு, கொடையை எடு, குச்சை எடுன்ட்டு இல்லாதெல்லாம் சொல்லி கிடக்குறாரு. சாணி உடனே வாரி கொட்டணுமா, மாட்டுக்கு தண்ணி வைக்கணுமா, தான் வச்ச தண்ணி எடுத்து போய் ஊற்றிடணுமா? பா ஒரு உயிர் போய் உயிர் வந்துட்டுக்கா. இந்த மனுஷன் ஒரு மாடை மேய்க்கிறதுக்கு என்னை போட்டு படுத்தி எடுக்கிறாருக்கா. சரி சரி, ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சதுல. நான் இட்லி கடை வேலையை முடிக்கிற வரையும் நீ வேலை செய்கிற, அதுதான் கேட்டேன். துணி எல்லாம் 2 நாள் துணி துவைக்காத இருந்தது. இப்போ தான் துவைச்சி பின்னாடி பக்கம் காய வச்சுட்டு வந்துருக்கிறேன். கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலாம், என்னால் நடக்க கூட முடியாது. இவ்வளோ நேரம் எல்லா வேலையும் முடித்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாங்க்கா. சரி சரி, கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு தான் போகலாம் ஆட்டம்.
நல்ல வேலை வீட்டில் இருக்கிறாங்களோ இல்லையோன்னு நினச்சி வந்தோம். வீட்டில் தான் இருக்காங்க போல. ராணி அக்கா.
பாப்பா வா, எங்கள் சின்ன பொண்ணு வரலையா? நீ மட்டும் வந்திருக்க?
இல்லைக்கா, ஒரு விஷயமா உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன்.
சரி சரி இருப்பா, சேரை ஏற்றுன்னு வரேன்.
வேறெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, கீழேயே உட்காரேன். நம்ம வீட்டுக்கு என்ன இருக்கு?
அட இருப்பா, ஏற்றுன்னு வரேன்.
இந்த திண்ணையோட பெரிய சேர் எதுனா இருக்கா என்ன சொல்லுங்கக்கா. அக்கா, ஒரு விஷயமா பேசலான்னு வந்தேன்.
என்னப்பா சொல்லு, எதுவாக இருந்தாலும் என்ன தயக்கம்?
இது ஒன்றும் இல்லைக்கா, சின்ன பொண்ணுக்கு 5ஆம் மாதம் வச்சிருக்கு.
ஆமாப்பா, நானே உங்ககிட்ட அதை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஆனால் நீ எங்கள் வீட்டில் இருக்க, வேலைக்கு போயிட்டு வர்றது எந்நேரம் வரேன்னு தெரியுது கிடையாது, பேச முடியுது கிடையாது. உன் நம்பரும் என்கிட்ட இல்லை போல. சரி அதான் வீட்டாண்ட வரலான்னு பார்த்து நீயே வந்துட்ட. 5ஆம் மாதம் 7ஆம் மாதம் 9ஆம் மாதம் தான் வளகாப்பு பண்ணணும்ப்பா. சரி இப்போ கொஞ்சம் சிம்பிளாக பண்ணால் கூட 9ஆம் மாதம் கிராண்டாக பண்ணிக்கலாம்.
நானும் அதை பற்றி தாங்க்கா பேசலான்னு வந்தேன். அவளுக்கும் ஆசை இருக்கும். இது வரையும் வாய் திறந்து என்கிட்ட எதுவும் கேட்கல. இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது செய்யணும்ல. வாய் திறந்து எதுவும் கேட்காத இருக்கா. பெரியவங்க இருந்தால் செய்வாங்க பார்த்து, நம்ம தானே பார்த்துக்கணும். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் செஞ்சிருவேன். இந்த சாப்பாடு தான்க்கா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணால் ருசியும் அவ்வளோ இருக்காது, நம்ம வீட்டில் செய்கிற கைப்பக்குவமும் இருக்காது.
ஆமாம் ஆமாம், அவள் மனசில் எவ்வளோ ஆசை இருக்கோ யாருக்கு தெரியும். நம்ம கொஞ்சம் சிம்பிளானா செஞ்சு விட்டுடணும். செய்யாத இருந்தால் கஷ்டமாக போகும்.
ஆமாக்கா, நிறைய பேர் வராங்களோ இல்லையோ, ஒரு 50 பேருக்கு அந்த மாதிரி செய்யணும்க்கா. நீங்கள் வந்து எவ்வளோ ஆகும்னு சொன்னீங்கன்னா நான் காசை கொடுத்துட்டு போயிடுவேன்.
அவசரத்துக்கு கொடுத்தாங்க. இருக்கும் போது கொடுத்தாதான் இல்லாத போது கொடுப்பாங்க. இட்லி மாவை கொடுத்துட்டு கிளம்புவோம். என்னப்பா நீ காசு கீசெல்லாம் போட்டு பேசிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே செஞ்சிடுறேன். அது மட்டும் இல்லைப்பா, எதுக்கு 50 பேரெல்லாம் கூப்பிட போகிறேன்? 9ஆம் மாதம் கிராண்டாக பண்ணிக்கலாம். இது என்ன 5ஆம் மாதம் தானே? 5ஆம் மாதம் 7ஆம் மாதம்லாம் சிம்பிளாக நம்ம வீட்டில் சுற்றி தெருவு சுற்றி இருக்கிற ஒரு 4 வீட்டுக்கு மட்டும் சொல்லிவிட்டு அது வரையும் விட்டுடலாம். ஊர் ஃபுல்லாக சொன்னால் எல்லாரும் வருவாங்க தான். ஊருக்கே சொன்னால் ஊர் வம்பல். கண்ணு ஃபுல்லாக பார்த்தா கண்ணாறு. குழந்தைக்கு நல்லபடியாக இருக்கட்டும். 9ஆம் மாதம் நல்லா பண்ணிக்கலாம் கிராண்டாக. மட்டும் இல்லை, நம்ம ஊரில் சுற்றி முற்றி இருக்கிறது ஒரு 20 வீடு தான். அந்த 20 வீட்டுக்கு ஒரு 2 பேர் வந்தால் கூட ஒரு 40 பேர் வருவாங்க. 50 பேருக்கு சாப்பாடாக்கி வீணாக தான் போவோம். அது மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் 9ஆம் மாதம் கிராண்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தெருவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லிவிட்டு கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். என்ன எதுக்கு சும்மா வீண் பண்ணுறது? ஆனால் ஒன்று, இப்போல்லாம் யார் பந்தியில் உட்காந்து சாப்பிட்றாங்க? அந்த காலத்தில் எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா குட்டியும் குழந்தையுமா மொத்த பேர் வருவாங்க. இப்போல்லாம் அப்படியா? பந்தியில் உட்காந்து சாப்பிட ஆள் இல்லை. பார்சல் கட்டி கொடுத்தா வேணா வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாங்க. பந்தி போட்டால் யார் சாப்பிட்றாங்க? பிளேட்லேயும் பார்சல்லையும் வாங்கின்னு போய் வீட்டில் உட்காந்து சாப்பிட சொன்னால் மொத்த பேர் கூட சாப்பிடுவாங்க. பந்தியில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் போட்டு இது பண்ணின்னு இருக்கணும்? எதுவாக இருந்தாலும் 9ஆம் மாதம் கிராண்டாக பண்ணிக்கலாம். இப்போ சிம்பிளாக பண்ணிக்கலாம் சின்ன பொண்ணுக்காக. என்ன எது 5 வகை சாப்பாடு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என் பொண்ணு தான் சின்ன பொண்ணு கூட, சும்மா சொல்ல வாய் பேச்சுக்காக. சின்ன பொண்ணு என் பொண்ணு மாதிரி தான். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்து பண்ணிக்கிறேன். சாப்பாடு வளையல்லேருந்து எல்லாத்தையும் நானே வாங்கிறேன். மற்றதெல்லாம் என்ன ஏற்பாடு பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ. தெரு ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு சொல்லு, யாருக்கும் சொல்லாதெல்லாம் இருக்கக்கூடாது.
சரிக்கா, அப்போனா நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம். தெருவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு அது வரையும் விட்டுடலாம். நீங்கள் சொன்ன மாதிரியே சீமந்தத்துக்கு கிராண்டாக பண்ணிக்கலாம். சரிக்கா, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுது. சரி, போகிற வழியில் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். கிளம்புறேங்க்கா நான்.
என்னப்பா வீடு வரையும் வந்து ஒரு காஃபி தண்ணி குடிக்காத போறியே, சட்டுன்னு உக்காந்தினாரு பட்டுன்னு போய் காஃபியை போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன்.
இல்லை இல்லை, பரவாயில்லக்கா. இன்னொரு வாட்டி வந்தால் சாப்பாடு சாப்பிட்டு போகிறேன். இப்போது நேரம் ஆயிடுச்சுக்கா. அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா ஆஃபீஸில் கத்துவாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக போக வேண்டியது இருக்குது. நான் கிளம்புறேங்க்கா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
என்னக்கா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேங்க்கா. சரிக்கா, ஆஃபீஸ்க்கு நேரமாவது, கிளம்புறேன்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. வா வசந்தி, வா வா. என்னக்கா அக்கா உன் தங்கச்சி உட்காந்து ஜாலியாக பேசின்னு இருக்கீங்க போல. ஆமாம் ஆமாம், ஒரு வேலையும் கிடையாது, ஜாலியாக கொஞ்சம் பேசின்னு இருக்கோம். பெண்டு நிமிடம் வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு கழனிக்கு போகலான்ட்டு உட்காந்துருந்தா ஜாலியாக உட்காந்து நிற்கிறாங்களாமே. உங்களுக்கு தான் ஒரே ஜாலி.
ஆமாம் ஆமாம், சரி சரி. இந்தாங்க மாவு வாங்கின்னு போனால ராணி அக்கா, அதை கொடுக்கலான்னு தான் வந்தேன். என்ன அவசரம், பொறுமையாக கொடுக்கறது தானே. அது எப்படிக்கா இல்லைன்ட்டு வாங்கின்னு போனேன், இருக்கிறப்போ கொடுக்கணும்ல. நீங்கள் வேற இட்லி கடை போடுறீங்க, எப்போனா அப்போது தேவைப்படும், அதனால தான்க்கா. சரி இது ஆட்டின்னு வந்த உடனே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். சரி சரி கொடுமா. சரிக்கா, அப்போ நான் கிளம்புறேன். உட்காரேன் கொஞ்ச நேரம். நீ எல்லாம் அலசி கம்ஃபர்ட்டை போட்டு ஊற வச்சுட்டு வந்துக்கிறேன். போய் காய வைக்கணும்க்கா. இப்போ வேற எப்போ வெயில் காயுது எப்போ மழை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்பயே போட்டால் தான் வெயில் வந்தாலும் பிரச்சனை கிடையாது, மழை வந்தாலும் பிரச்சனை கிடையாது. நான் கிளம்புறேன்க்கா. சரிம்மா, போய் காய வச்சிரு. என்னம்மா ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் போதுமா, கிளம்பலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனால் வெயில் மண்டியை பொழந்துரும். இப்பயே போனாதான். கிளம்பலாம்க்கா, போதும் ரெஸ்ட் எடுத்தது. இதுக்கு மேலே போனால் நீ சொன்ன மாதிரி தான் நடக்கும். சரி நீ போய் மாவை உள்ளே வச்சுட்டு வா, நான் போய் வீட்டை சாத்திட்டேன். இந்த கோடாலி எல்லாம் அங்கே தான் வச்சுட்டு வந்துடுறேன். ஒரு துண்டு எடுத்துன்னு வரேன், தலை மேலே போட்டுனா வேலை செய்யணும். வெயில் காயுதுன்னு வேலை செய்யாத எப்போ செய்கிறது? கிளம்பலாம்க்கா அப்போ. சரி போய் வீட்டை சாத்திட்டு வா, நான் மாவை உள்ளே வச்சுட்டு வரேன், கிளம்புவோம். இந்த டீச்சர் புள்ள ஊருக்கு போய் ஒரு வாரத்தில் வரஞ்சி, இன்னைக்கு வருமோ நாளைக்கு வருமோன்னு தெரில. வீடு வாசல்லாம் இருக்கும்போது நல்லா பட்டை நிலத்தில் வளர்ந்த புளியாக இருந்தாலும் நல்லா பெருக்கி கிறுக்கி சுத்தமாக வச்சிருந்தது. சாவி வேற வச்சுட்டு போய்க்குது. போய் வீட்டுக்கிட்டலாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி பெருக்கிட்டேன். வாசலெல்லாம் தெளித்து கோலனா போட்டு வரலாம். அப்புறம் மத்தியானம் வந்து இந்த மனுஷனுக்கு சாப்பாடை வேற எடுத்துன்னு போகணும். இந்த மாட்டுக்கு கொஞ்சம் தண்ணியை வச்சுட்டு அப்படியே இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு வருவோம். ஐயோ, அடுப்பில் பாலை போட்டுருந்தேன், ஆஃப் பண்ண வந்துட்டுனேன். நல்ல வேலை இங்கே ஞாபகம் வந்தது. இல்லைன்னா அவ்வளோ தூரம் போய் திரும்பி வரது முடியும் கேஸ் ஆஃப் ஆகி ஊர் ஃபுல்லாக வாசனை வந்திருக்கும். அது மட்டும் கடவுளே இங்கே ஞாபகம் வந்ததே நல்லது. போய் சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் போவோம். புது சோபா வாங்கணும், நல்லா தான் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குமோன்னு தெரியல. அந்த சோபா வெள்ளையாக இருந்து ஒரே அழுக்க பண்ணிச்சிங்கன்னா இந்த சோபாவை மாற்றணும். இந்த சோபாவுக்கு ஒரு கவரை வாங்கி போட்டால் நல்லாயிருக்கும். கவரை வாங்கிறதுக்கு ஒரு வருஷம் கணக்கில் ஆகும். எதுவாக இருந்தாலும் நம்ம செஞ்சாதான். அந்த மனுஷங்கிட்ட எதை சொன்னாலும் உடனே செய்ய பார்த்து கிடையாது. அந்த கதையை விட்டு இல்லாத கதையை பேசினுக்கிறோம். போய் பாலை ஆஃப் பண்ணுவோம் முதல்ல. ராணி அக்கா இட்லி கடை போட்டாலும் போட்டாங்க, காசு கொட்டோ கொட்டோன்னு கொட்டுறா போல. நிறைய வசதி வந்துட்டா போல. சின்ன பொண்ணு வீட்டுக்காரு சாப்பாடு எவ்வளோ ஆகும் சொல்லுங்க, காசு நான் கொடுக்குறேன்றாங்க, வேணான்றாங்களே. 5 வகை சாப்பாடு 5 வகை வளையெல்லாம் வாங்கணும்னா இப்போல்லாம் ஒரு டசன் வளையலே 50 ரூபாய் 100 ரூபாய்க்கு விற்கிது. 5 டசன் வளையல் வாங்கணும். 5 டசனா வரவங்க போகிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அது எப்படி இருந்தாலும் 5000 ரூபாய்க்கு ஆகும். சாப்பாடு செய்யுதுன்னா சும்மா வாயுது. எண்ணெய் விற்கிற விலைக்கு அவ்வளோதான். காசு இல்லாதியா நான் செஞ்சிடுறேன், நீ எதுவும் கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, பணக்கார ஆயிடுவாங்க போது ராணி அக்கா. யார் யாரோ எப்படி எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நம்ம இந்த 100 நாள் வேலைக்கு போயே நொந்து நிற்கிறோம். இந்த மனுஷங்கிட்ட ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பினா சூப்பர் மார்க்கெட்டு சூப்பராக போவாதுன்றாரு. என்ன பண்ணுறது இந்த மனுஷனை வச்சுக்கணும்? என்ன பண்ணுறது, நம்ம விதியை நினச்சி வாழ வேண்டியதுதான்.
பூட்டிகிட்டே போயிடுவோம். போனால் அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியலையே. அங்கே போகிறதோட இருந்தால் கூட பரவாயில்ல, மாட்டுக்கு தண்ணியை வேற வைக்கணும். வீட்டை சுத்தம் பண்ணிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ யாருக்கு தெரியும். வீட்டை பூட்டிகிட்டே போயிடுவோம். மதியம் போல் வந்து இந்த மனுஷனுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போனால் போதும். இந்த கீதா பிள்ளை இப்போல்லாம் எப்போ வந்து போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. பொழுதோட போயிட்டு பொழுது சாஞ்சி தான் வருது, பார்க்குறது கூட கிடையாது மக்காவை. எப்படியோ ரெண்டு வீடு வாடகை வருது, இன்னொரு வீடு கொஞ்சம் எப்படி இருக்குதோ போய் பார்த்து சுத்தம் இன்னும் பண்ணி வச்சேன். யாருன்னா வந்து அப்படி வாடகைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு விட்டா கூட மேலே தான். சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக காசுனா வருது. ஆனால் ஒன்று, இந்த மனுஷன் இன்னைக்கு வட்டம் ஏதோ ஒரு முடிவு கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நம்மளும் சொல்லும் போதெல்லாம் அது இதுன்னு சொல்லி மழுப்பிட்டே போறாரு, தள்ளி போட்டுனே இருக்காரு. இன்னைக்கு வரட்டும், ஒரு புடி பிடிக்கலாம். உள்ளெல்லாம் நல்லா இருக்குது, வெளியே தான் அவ்வளோ குப்பை மானாவரியாக சேர்ந்து போய் கிடக்குது. இந்த வீடு நல்லா தான் இருக்குது. யாருன்னா வந்தால் தாராளமாக 1000 ரூபாய்க்கு வாடகை கொள்ளலாம். அடுப்புலேருந்து சேர்லேருந்து மெத்தையிலேருந்து எல்லாம் இருக்குது. இந்த வீட்டில் யாரும் இல்லாத இருக்கிறதுக்கு கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் யாருன்னா யூஸ் பண்ணினே இருந்தால் நல்லா சுத்தமாக இருக்கும். யாரும் இல்லாதவங்கூடயும் ஊருப்பட்ட ஒற்றை சேர்ந்து போடு, வீடு பாழடைஞ்சு போகுது. அடிக்கடிக்கு க்ளீன் பண்ண வேண்டியதாகுது. அதுக்காகவே யாரனா பார்த்து வாடகைக்கு ஒன்றும் இந்த வீட்டை போன வாரம் ஒட்டை அடிக்கவே இப்போ இங்கே நல்லாகுது. இல்லைன்னா நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருந்திருக்கும். அந்த பிள்ளை வீடு எப்படி இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு ஒரு எட்டை நல்லா இல்லைன்னா சுத்தம் பண்ணி பெருகி வச்சுட்டு வெளியெல்லாம் நல்லா மொத்தத்திலெல்லாம் பெருக்கிட்டு கிளம்புவோம். மாட்டுக்கு தண்ணியை வேற வைக்கணும். வெயில் பொல பொலன்னு பொழந்துனுக்குது. இந்த வெயில் காயத்தை பார்த்தா நைட்டுக்கு கண்டிப்பாக மழை வரும் போல். இதுக்கு விறகெல்லாம் வேற வெளியே போட்டு வச்சுக்கிறேன். அந்த விறகுல ஒரு 4 கட்டை போல் கட்டி எங்கன்னா நனையாத இடத்துல வைக்கணும். அப்புறம் மழை வந்தால் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு கஷ்டமாக போயிடும். நம்ம எப்போ சுப்பில் ஏற்றி வைக்கிறோமோ அப்போல்லாம் மழை வரவே வராது. எனக்கு கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறோமோ அன்றைக்கி தான் மழை வந்து மொத்தம் விறகும் நஞ்சு போகுது. என்ன இந்த புள்ள மொத்த சாமான் எடுத்து சிங்கில் போட்டு போயுதே, கழுவாத சாமான் மாதிரி கூட இல்லை, எல்லாம் கழுவுன சாமான் மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நேற்றுக்கு சிங்கில் போட்டு வச்சுக்குதுன்னு தெரியலையே. அது என்னமோ நம்ம வந்த வேலையை கூட்டி பெருக்கிட்டே போவோம். இது வெளியே சுத்தமாக இருக்குன்னு நினச்சோம், பரவாயில்ல. இந்த புள்ள உள்ளே கூட ஒரு இடத்துல ஒரு ஒற்றை இல்லாத நல்லா தான் பார்த்துக்குது. இந்த மாடல் ட்ரெஸ் போட்டுன்னு டீச்சரை வேற இருக்குது, வீடெல்லாம் எப்படி வச்சுக்குமோ ஏதோ என்னமோன்னு நினச்சோம், பரவாயில்ல நல்லா தான் இருக்குது பார்க்க. அக்கா வசந்தி அக்கா இங்கே தான் இருக்கீங்களா? நல்ல வேலை இங்கே இருக்கிறீங்களோ இல்லையோன்னு நினச்சி வந்தேன். நான் எங்கேயும் போகலவுமா, இந்த 100 நாள் வேலைக்கு ஒரு வாரம் போல் எழுதாத விட்டேன். இதுக்கு மேலே அடுத்த வாரம் தான் போகணும். நான் எங்கே போகிறேன்? நீங்கள் தான் எனி டைம் பிஸியாக இருக்கீங்க. நான் என்ன வீட்டில் வெட்டியாக தான் இருக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், என்ன அதிசயமாக காற்று இந்த சைடு வீசிட்டு இருக்குதே? ராணி அக்கா இல்லைன்னா தான் இந்த சைடு வருவேன். ராணி அக்காலாம் வீட்டில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அக்கா ஒரு பேக்கெட்டு மைதா மாவு இருந்தால் கொடுங்களேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவர் நைட்டு வாங்கிடுறேன்னாரு. நைட்டு வாங்கி வந்தால் காலையில் எடுத்துன்னு வந்து குத்துறேங்க்கா. நம்ம நேற்று தான் போய் எல்லாத்துலேயும் ஒரு 4 4 பேக்கெட் போல் வாங்கி வந்து வச்சுக்கிறோம், ஒரு மாதம் வரும்ன்ட்டு. இவன் என்னடானா மைதா மாவு வந்து கேட்குறாளே, எப்படி இருந்தாலும் இவன் வாங்கின்னு போனால் 2 மாதம் கழிச்சு தான் கொடுப்பா. அது வரையும் நம்ம என்ன பண்ணுறது? கொடுத்துட்டு கஷ்டமாக போகிறது, நம்ம இல்லைன்னே சொல்லிடலாம். மைதா மாவே இல்லைம்மா எங்கள் வீட்டில், நானே வாங்கணும்னு தான் நினச்சின்னு இருந்தேன். இருக்கும்போது கேட்டால் கூட கொடுத்துருப்பேன், இப்போ வந்து கேட்குறியே.
சரிக்கா, ராணி அக்கா வீடு வரையும் போகலான்னு பார்த்தேன். சரி, கொஞ்சம் தூரத்தில் இருக்குதே, உங்கள் வீட்டில் இருந்தால் வாங்கின்னு போகலான்னு நினச்சேன். அப்போ நான் ராணி அக்காண்டியே போய் கேட்டு வாங்கிக்கிறேன். சரிக்கா, நான் கிளம்புறேன் அப்போ. எதுவும் கொடுக்கலன்னு தப்பாக நினச்சிக்காதம்மா. இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பேன். என்கிட்ட இல்லைம்மா. நானே இன்னைக்கு தான் போய் வாங்கணும் எல்லாத்தையும். ஒரு பொருளும் இல்லை வீட்டில். சரிக்கா, இருந்தால் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? சரிக்கா, அப்போ ராணி அக்கா வீடு வரையும் போய் வாங்கிட்டு நான் போய் வேலையை பார்க்குறேங்க்கா. சரி, போயிட்டு வரேங்க்கா. மைதா மாவு பாக்கெட் வேணுமா? மைதா மாவு நம்ம தான் இல்லைன்னு நினச்சி எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறோம். கடைசியில் பார்த்தா நம்மளோட எல்லாரும் நல்லா தாங்கிறாங்க. வாங்கின்னு போவாங்க, 4 வாட்டி கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு கஷ்டம்? இல்லைன்னு சொல்லிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை பாரு. இவ வேற ராணி அக்கா வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்டுட்டு இருந்தா. தட்டை கூட எடுத்து அப்படி சிங்கில் கூட போட்டிருக்க மாட்டா. டைனிங் டேபிள் மேலே அப்படி அப்படியே வச்சு போயிருப்பா. வீடெல்லாம் வேற ஒரு குப்பம் குளமா இருந்தது. அதெல்லாம் போய் பெருக்கி வைப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் 2 டேஸ்க்கு 1 வீடியோ 2 o'clockலாம் வந்துடும். மிஸ் பண்ணாத பாருங்கள். எங்களோட ஃபுல் ஸ்டோரியை பார்க்கணுன்னு விரும்புனீங்களா சிஸ்டர்ஸ் லவ் அண்ட் ஃபைட் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். எங்கள் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்ருக்கீங்களா? முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.